வணக்கம், இது உங்கள் you star. இன்னைக்கு என்ன மாதிரி வயசானவங்களுக்கான பயிற்சி கொடுக்குறேன். காரணம், நிறையா கஷ்டப்படுறவங்க மூட்டு வலியில, கால் வலியில இப்படி தான் உட்கார முடியலை, நிற்க முடியலை, டாய்லெட் போகும்போது கஷ்டமாக இருக்குது, மாடிப்படி ஏற முடியல. நிறையா வயதாகும் பொழுது எலும்பு தேய்மானம் இருக்கத்தான் செய்யும். கால்சியம் சத்து குறைபாடுனால சத்தான உணவை எடுத்துக்குங்க. சிம்பிள் எக்ஸசைஸ், இந்த மூட்டுகளை நம்ம ஸ்ட்ராங்காக ஆக்கிடுவோம். நான் நான் இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட உங்களை கொண்டு வரணும், அதான் என்னோட எண்ணம். இந்த மூட்டுகளை ஸ்ட்ராங்காக ஆக்கிடும்போது இரத்த ஓட்டம் ச சீராகவும் மிக சரியாகவும் சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த மூட்டை சுற்றி உள்ள சவ்வுகள், தசை நார்களுக்கெல்லாம் ரத்தம் போயிடுச்சுன்னா ஈஸியாக உங்களுக்கு வலியே இல்லாமல் போயிடும். வலி வர்றதுக்கு முன்னாடி இளைஞர்கள் இதை எடுத்துக்கோங்க. அதுவும் எக்ஸசைஸ் அதிகமாக பண்ணுற இளைஞர்கள் இந்த பயிற்சியை எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக தான் போடுறேன், மூணே பயிற்சி தான். சாதாரண உட்கார்ந்த நிலை, சா வாக்கிங் போகிற மாதிரியான ஒரு எஃபெக்ட் கூட இருக்கும். இந்த மூட்டுகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். கா நேராக உட்காந்துருங்க. காலை நீட்டும் போது மட்டும் ஸ்ட்ரைட்டாக நீட்டுங்க. ரொம்ப நேரம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்க வேணாம். பாருங்க, இப்படி ஒரு பத்து முறை காலையில் எக்ஸசைஸ் செய்ய போகிறதுக்கு முன்னாடி கூட செய்யலாம். வீட்டில் நான் எந்த பயிற்சியுமே செய்யறதில்ல, முதியோராக இருக்கிறேன்னா நீங்கள் இந்த ஈஸியாக எடுத்துக்கலாம். மெதுவாக செய்யுங்க, அது போதும். இதில் ஒரு பத்து இது போடுங்க ரெண்டு காலுக்கும். அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க. இந்த அளவு உங்களால் காலை தூக்க முடியும் அப்படின்னா இதில் ஒரு பத்து முறை செய்யுங்க. அதே மாதிரி இந்த கால்களை எவ்வளோ தூரம் நீங்கள் தூக்க முடியுமோ அந்த அளவு தூக்குனா போதும். மூணாவது பயிற்சி, சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்குல்ல, முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. குளத்து ஓரம் படிக்கட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பிள்ளைங்கள்லாம் காலை இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு, இது ஹைட்டுக்காக இதை நான் போடுறேன். அது மாதிரி இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு லேசா பாருங்க, இப்படி இப்படி. இதுதான் ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சி இருக்க ஒரு இருபத்தஞ்சு தடவை முடிஞ்சாலும் பரவாயில்ல. நீங்கள் சாதாரணமாக நான் ஒரு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் அது மாதிரி உட்காந்துக்கலாம். ஒரு சோஃபாவில் நான் உட்காந்துருக்கேன் அப்போ கூட நீங்கள் இது மாதிரி செய்யலாம். இது மாதிரி செய்யும்போது இந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் நல்லாகும். முதியோர்கள், இளைஞர்கள், பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். அற்புதமான பயிற்சி.